காவியம் பாடவா காதலே.
கோமரியலா, ஏய் கோமரியலா, காதுல வாங்கியாள்வலா பாரு. ஒரே விளையாட்டு விளையாட்டுன்னு ஓடிறியாள்வ. வீட்டுல நான் ஆக்கி வச்ச நல்லா தின்னுபிட்டு தூங்கிறியாள்வ. இவ்வளவுல வச்சுக்கிட்டு நான் படியம் பாரு பாடு. ஏய் கோமரியலா.
என்னத்தே?
ரெண்டு கோமரியலும் எப்ப பார்த்தாலும் அடிச்சுக்கிட்டு திரிவிய. இப்ப என்ன ஒத்துமையா விளையாண்டுக்கிட்டு திரியிறீங்களோ?
இல்லத்தே, நம்ம ஊருக்குள்ள விளையாட்டு போட்டி நடக்கல. ஒரே ஊர்ல ஒரே வீட்டுக்குள்ள இருக்கோம். ஒன்றா தானே விளையாட போக முடியும். அதுக்கு தான் தே. நீங்களும் வரீங்களா?
ஆமா, நானும் வரேன். உங்க மாமனாரையும் கூப்பிடுங்க. வெறும் தட்டை எடுத்து வச்சுக்கிட்டே போய் அங்கேயே உட்கார்ந்துக்கிடுவோம். சோறு தானா உளம். கோமரியலா விளையாட்டு போட்டி ஆரம்பிச்சாலும் ஆரம்பிச்சாவ, வீட்டுல ஒரு நாள் தங்குறது கிடையாது. காலை கிளப்பிட்டு ஓடதான் செய்றியே. வீட்டுல வேலை பார்க்கணும்னு எவளுக்காவது ஒருத்திக்கு தோணுதா?
ஏத்தே, நான் கடைக்கு போறியனா வேற கொஞ்ச நேரம் தான் போய் விளையாண்டுட்டு வரேன். இவ தான் வீட்டு வேலை செய்யாம அங்க வந்து முழு நேரமும் கிடக்கா.
இல்லத்தே, நானும் கொஞ்ச நேரம் தான் போய் விளையாண்டேன். மிச்ச நேரம் பூரா வீட்டுக்குள்ளே தான் கிடக்கேன்.
வீட்டுக்குள்ளே இருந்தாலும் கதவை பூட்டிட்டு உறங்கிருப்பா. இந்த வீட்டுல இவ்வளவு வேலை இருக்கு, ஏதாவது ஒண்ணு செஞ்சியே கோமரி? ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் வாங்கிட்டு நான் கத்த வேண்டியிருக்கு. பொங்கல் வரப்போகுது. வீட்டை சுத்தம் பண்ணிட்டு இந்த ஒற்றையெல்லாம் அடிச்சு வீட்டை கழுவி விடணும்னு எவளுக்காவது தோணுதா? இல்லைன்னா மேல கிடக்குற அந்த பாத்திரத்தை தான் அள்ளி போட்டு எவளுக்காவது விளக்கணும்னு தோணுதா? நான் வருஷா வருஷம் எல்லாத்தையும் விளக்கி கண்ணாடி பாத்திரம் மாதிரி வச்சிருப்பேன். இந்த கோமரியல் இந்த வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்து ஒரு வேலையும் சரியில்லை. அப்படியே எல்லா பாத்திரமும் கரி பிடிச்ச மாதிரி கிடக்கு. பின்னாடி அள்ளி கொண்டு போய் போட்டு வச்சிருக்கேன். எல்லாத்தையும் போய் விளக்குங்க கோமரியலா.
ஏத்தே, எல்லாத்தையும் அள்ளிட்டு போக தெரிஞ்சில, நீங்களே விளக்கிருக்கலாம்ல. நீங்க விளக்குனா கண்ணாடி பாத்திரம் மாதிரி வந்துடும். நான் விளக்குனா வராது தே.
வாயி வர வர உனக்கு அதிகமாயிட்டே தான் போகுது. நீங்களும் என்ன பண்ணாலும் நான் ஒண்ணும் சொல்றது இல்லல்ல. அதனால திமிரு ரொம்ப ஏறி போய் கிடக்கு. அவ்வளவு பாத்திரத்தை நீ ஒத்தையில இன்னைக்கு விளக்கிய. விளக்கி முடிச்சிட்டு தான் இந்த வீட்டுக்குள்ளே நீ வரணும். போ கௌரி, போய் அந்த பாத்திரத்தை விளக்கு போ. விளையாட போறேன், ஆட போறேன், ஓட போறேன்னு இன்னைக்கு எங்கேயாவது போனியே, அதுக்கு பிறகுதான் இருக்குது இந்த வீட்டுல கச்சேரி.
என்னது கச்சேரியா? கச்சேரினா எனக்கு ரொம்ப பிடிக்கும் தேய். எங்க தாத்தா ஊர்ல இருக்கும்போது கச்சேரி நடந்துச்சுன்னு வச்சுக்கிடுங்களா, தலையில துண்டை போட்டு மூடிக்கிட்டு விடியது வரைக்கும் உட்காந்து பார்ப்பேன் தேய்.
ஏன், தலையில சரங்கா உனக்கு?
இல்ல தே, விடிய விடிய உட்காந்து பார்க்கணும்ல, ஜலதோஷம் பிடிச்சிடக்கூடாதுன்னு தான். அந்த அளவுக்கு பிடிக்கும் தேய். எப்போ வைக்க போறிய?
நீ நல்லா நக்கல் பண்ணு கோமரி. எப்படி இன்னைக்கு நீ கால் எடுத்து வெளிய வைக்க நானும் பாக்கேன். போ, அள்ளி போட்டிருக்க பாத்திரத்தை விளக்கு போ குமரி.
ஏத்தே, தினமும் எதுக்கு பாத்திரத்தை விளக்கிட்டு கிடக்கணும்? இந்த பொங்கல் முடியிற வரைக்குமாவது பாத்திரம் விளக்காம வீட்டில் சோறு பொங்காம இருப்போமே.
ஏன் அப்படி இருந்தா அதுக்கு ஏதாவது பரிசு தரேன்னு சொல்லியிருக்காங்களோ?
இல்லத்தே, பொங்கலுக்கு விளையாட்டு போட்டிலாம் நடத்தியவ, அதுவும் நம்மளை நம்பி தான் நடத்திக்கிட்டு இருக்காவ. எங்களை மாதிரி வயசு புள்ளியெல்லாம் போய் விளையாடல நாங்கள் யார் விளையாடுவா? உங்களை மாதிரி கிளவியலும் வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு எங்களை மாதிரி வயசு புள்ளியலும் வீட்டுக்குள்ள உட்காந்துட்டா யார் விளையாடுவா சொல்லுங்க. அதனால இந்த ஒரு வாரத்துக்கும் சரோஜா ஹோட்டலில் சாப்பிட்டுக்கலாம் தேய். ரூபாலாம் வாங்க மாட்டா, இலவசம் தான்.
ஆமா, எல்லாருக்கும் இலவசமா நான் சோறு போடி.
இல்லை இல்லை, அப்போ அத்தை ரூபா தந்துருவாவே. என்னத்தே நீங்கள் கொடுத்துருவீங்களா?
நல்லா குடுப்பேன், ரெண்டு பேருக்கும் நல்லா குடுக்காம இருக்கேல்ல, என்னையே தான் சொல்லணும். ஒழுங்கு மரியாதையா இன்னைக்கு ரெண்டு பேரும் வீட்ல வேலை பாக்குறிய, இல்ல நான் மனுஷியா இருக்க மாட்டேன். ஏய் சின்ன குமரி, உன்னையும் சேர்த்து தான் சொல்லியே. வீடு முழுக்க ஒட்டரை அடிச்சு தூத்து பெருக்கி அள்ளிட்டு கழுவி விடு. அவ எல்லா பாத்திரத்தையும் விளக்கி கொண்டு வந்து வைப்பா. அதுக்கு பிறகு ஒருத்தி காய வெட்டு, ஒருத்தி சமையல் பண்ணு. நான் சொன்ன வேலையெல்லாம் செய்யாம எந்தாலையாவது போனியே, உங்க வாழ்க்கை இந்த வீட்ல பொங்கல் இருக்காது, பிறகு உங்க ஆத்தா வீட்ல தான் பொங்கல் இருக்கும், பாத்துக்கிடுங்க.
என்னது இது, அத்தை இப்படி சொல்லிட்டு போறாவே? விளையாட்டு போட்டியில் போய் கலந்துக்கிடணுமே. பாத்திரத்தை பூரா உட்காந்து தேய்ச்சிட்டு இருக்கக்கூடாது. ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சு மொத்தமாக முக்கிய அள்ளி தூக்கி கொண்டு போட்டுறணும் இங்கே.
இந்த கிழவிக்கு நான் ஹோட்டல் நடத்தியதே பிடிக்கல, விளையாட்டு போட்டியில கலந்துக்கிட்ட மட்டும் எப்படி பிடிக்கும்? எப்படியாவது என் வேலை கெடுக்கணும்னே பாக்குது. சொன்னதுக்காக டக்கு புக்குன்னு இருந்தாலும் வீட்டை லேசா ஒற்றை அடிச்சுட்டு கழுவி விட்டு ஓடிடணும். சோறு பொங்குனா பொங்குது, பொங்காட்டி போகுது. நானும் ஆனந்து ஹோட்டல் சாப்பிட்டுக்கிடுவி, என்ன செய்யணும்னு நானும் பாக்கேன்.
ஆ, என்னது இது கொடுமை? இது என்ன பாத்திரமா இல்லை பாத்திர கடையா? இவ்வளோ பாத்திரம் எங்கேருந்து வந்துச்சு? ஆஹா, என்னால் முடியாது, நான் விளக்க மாட்டேன். ஒரு சமயம் இந்த ஊருக்குள்ள யாராவது அள்ளி கொண்டு போட்டு போல நான் விளக்கி தருவேன்னு. இவ்வளோ பாத்திரம் எப்படி வந்துச்சு? இந்த வீட்டுக்குள்ள இவ்வளோ பாத்திரமா இருந்துச்சு? ம்ஹும், எனக்கு ஏதோ சந்தேகமா இருக்கு, அத்தையை கூப்பிட்டு கேட்டணும். ஏத்தே ஏத்தே.
இவ வேற எத்தை சொத்தேன்னுகிட்டு சொத்த நேரம் கூட நம்மள நிம்மதியா இருக்க விட மாட்டா. என்ன குமரி?
ஏத்தே, இங்க வந்து பாருங்க, பாத்திரம் வந்திருக்கு.
பாத்திரம் வந்துட்டுன்னா நான் இப்ப ஓடி போய் வாங்கிருவேனோ? இருக்க பாத்திரத்தையும் ஒழுங்கா விளக்கி வச்சு பாதுகாக்க மாட்டேங்கிறிய குமரியெல்லாம். உங்களுக்கு என்ன, நான் புதுசு புதுசா வாங்கி போடுவேன், வீட்டுக்குள்ள வச்சு கும்மி அடிக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ?
ஏத்தே, அது இல்ல தே, இங்க பாருங்க, இவ்வளோ பாத்திரம், பாத்திரம் கடல் மாதிரி இருக்கு தே.
அப்படியா? உளுந்து நீச்சல் அடி. குமரி, வந்து இவ்வளவு நேரம் ஆகி நீ பாத்திரத்தை தொட்டு கூட பார்க்கல போல்க.
இல்ல தே, தொட்டு தொட்டு பார்த்துக்கிட்டே தான் நிக்கேன். ஆமா, இதெல்லாம் எங்க இருந்து பறிக்கிட்டு வந்தியா? யார் வீட்டுல இருந்து வாங்கிட்டு வந்தியா?
இத வீடு வீடா போய் வாங்கியதுக்கு நான் என்ன ஈய முசுர வேலையை பார்த்துட்டு இருக்கேன் குமரி. என்ன கேள்வி கேட்க நீ?
அப்புறம் எப்படி தே நம்ம அளவுக்குள்ள இவ்வளோ பாத்திரம் கிடக்கு?
இது எல்லாம் இந்த வீட்டு பாத்திரம் தான் குமரி. அடுப்பங்கரையில இருக்க பரன்ல தானே அவ்வளத்தையும் அள்ளி போட்டு வச்சிருக்கேன். இது கூட பார்க்கல நீ. திங்க பொருளா இருந்தா எப்பவுமே கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்க, எடுத்து எடுத்து பார்த்திருப்பா. இதெல்லாம் எதுக்குன்னு எட்டி பார்க்காம இருந்திருக்கா போல்க.
ஏத்தே, இவ்வளோ பொருள் வாங்கி வச்சிருக்கீங்களா எதுக்கு?
நான் எங்க வாங்கினேன்? இதுல பாதி என் மாமியாருக்கு அவ அம்மா வீட்ல கொடுத்த சீதனம்.
ஆ, அப்ப மீதி?
மீதி எங்க அம்மா வீட்ல எனக்கு கொடுத்த சீதனம். உங்களுக்கெல்லாம் சீதனம் தந்திருந்தா தானே இத பத்தின அருமை தெரிஞ்சிருக்கும். உனக்கு உங்க அம்மா நாலு பொருளை கொடுத்துட்டு ஏமாத்திட்டாவ. அந்த குமரி ஒத்த பொருள் வாங்கிட்டு வரையில. பிறகு இவ்வளவு பொருளை பார்த்தா வா வளர்த்துட்டு நிப்பியே.
வாப்பளந்துட்டு நிக்கல தே, சாக்காய் நிக்கே.
விளக்கு குமரி, இவ்வளவு நேரம் நீ பேசுனதுக்கு அப்படியே பாதி பாத்திரத்தை விளக்கி கவுத்தி இருக்கலாம்.
ஏத்தே, இவ்வளோ பாத்திரத்தை விளக்கி வச்சு என்ன செய்ய போறிய?
சூப்பு வச்சு உங்களுக்கு ஊத்த போறேன். கேள்வி கேட்க பாரு கேள்வி. பொங்கல் அதுவுமா வீட்ல இருக்க பாத்திரத்தெல்லாம் சுத்தம் பண்ணி வைக்கணும்னு தான் அள்ளி கொண்டு போட்டிருக்கு. உட்கார்ந்து விளக்கு குமரி.
ஏத்தே, இவ்வளோ பாத்திரத்தை நான் எப்படி விளக்க முடியும்? ஆமா, இவ்வளோத்தையும் விளக்கி வச்சு என்ன பண்ண போறிய?
விளக்கி பாதுகாப்பா வச்சாதான் பாத்திரம் புதுசா பளபளன்னு அப்படியே இருக்கும்.
ஆ, விளக்கி விளக்கி வச்சு வருஷம் வருஷம் எனக்கு வேலை தர போறீங்களோ? இது பெரிய தொல்லை பிடிச்ச வேலை தே. எங்க அம்மையும் சரோஜ அம்மையும் பாத்திரம் தராம வந்தது நல்லதுன்னு நினைக்கேன். இல்லைன்னா இன்னொரு கடல் மாதிரிலாம் குமிச்சு வச்சிருப்பிய. எப்போ நல்ல வேலை பாத்திரம் தராம இருந்தாவ. ஏத்தே, உங்களுக்கு நான் ஒரு யூஸ்ஃபுல்லா ஒரு விஷயம் சொல்லட்டுமா? இந்த பாத்திரத்தெல்லாம் அள்ளி கொண்டு கடையில் போட்டுட்டு வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கிட்டு வந்துருவோம் வாங்க. வருஷம் வருஷம் இதுக்காக உட்காந்து நான் வேலை பார்க்க முடியாது தே. வீட்டில் புழங்கக்கு தேவையான பாத்திரம் இருந்தாலே போதும். இந்த மாதிரி பழைய பாத்திரத்தெல்லாம் குமிச்சு வச்சுட்டு வருஷம் வருஷம் எடுத்து என்னால் விளக்க முடியாது.
குமரி, இதுவெல்லாம் பொக்கிஷம். ஒவ்வொரு பொருளுக்கும் பல ஆயிரங்கள் கொடுத்தாதான் இப்பெல்லாம் கிடைக்கும். அந்த காலத்துல வாங்கும்போது 5 ரூபாய் 10 ரூபாய்க்கு தான் வாங்கியிருப்பாங்க. இப்ப இது விலை என்ன குமரி? தங்கத்துக்கு நிகரா இருக்கு.
சரி தே, அப்ப எடுங்க, நம்ம கடைக்கு போவோம். இதை கொடுத்துட்டு நகையை வாங்கி கழுத்துலயாவது போட்டு வந்துருவோம். இதுக்கு மேலே இதை வீட்டில் வச்சுக்கிட்டு வருஷம் வருஷம் அள்ளி போட்டு விளக்கி காப்பாற்ற முடியாது.
ஒரு வேலைக்கு பிரயோஜனம் இல்லாம உன்னைய கூட தான் நாங்க இந்த வீட்ல வச்சு காப்பாத்திக்கிட்டு இருக்கோம். இது என்னைக்குனாலும் பிரயோஜனப்படும் குமரி. ஒழுங்கு மரியாதையா எல்லாத்தையும் வேலைக்கு காய வச்சு மேல கொண்டு வந்து கமுத்தி போடு. இதுக்கு மேல என்கிட்ட ஏதாவது கேள்வி கேட்டு பாரு, அதுக்கு பிறகு என் வாயில என்ன வருதுன்னு நீ பாப்பா.
ஏத்தே, இதை எல்லாத்தையும் எப்படித்தே விளக்குறது? எல்லாம் கறி பிடிச்ச மாதிரி கருப்பு கருப்பா இருக்கு தே.
கீழே உட்கார்ந்துக்கிட்டு புளிய வச்சு நல்லா அரக்க தேய். பளிச்சுன்னு அப்படியே தங்க மாதிரி மின்ன ஆரம்பிச்சிடும். கழுவி கொண்டு வந்து கமுத்து. உட்கார்ந்து கடமை கழிச்சிடாத.
நான் பிறகு வந்து பாப்பேன், எல்லா பாத்திரத்திலயும் என் முகம் தெரியணும்னு சொல்லிவிட்டேன்.
ஷோ, இது மோகம் இதுல எங்க தெரிய போகுது? ஆமா, இவ மாமியார் வீட்டு பாத்திரத்தை எதுக்கு இவ வாங்கி வச்சிருக்கவ? அதுகிட்டே கொடுத்து அனுப்ப வேண்டியதானே? எப்போ இது என் மாமியார், இது பொருளெல்லாம் நான் வாங்கிடக்கூடாது. வாங்கினே வருஷம் வருஷம் இதை தேய்ச்சே நான் தேஞ்சு போயிடுவேன். பேசாம இதையே உட்காந்து வருஷம் வருஷம் தேய்ங்கன்னு சொல்லிட்டு வேற எங்கேயா வீடு பார்த்துட்டு சில்வர் பாத்திரத்தை வாங்கிட்டு போயிடணும். அதுவும் ஒரு சோத்து பானை, ஒரு கரிச்சட்டி, ஒரு செம்பு, ரெண்டே ரெண்டு தட்டு, ரெண்டு டம்ளரே போதும். இப்போ இப்படிலாம் வீடு முழுக்க பழைய பாத்திரத்தை தள்ளி வச்சுட்டு யார் கிடந்து விளக்கியது? சமைச்சு சாப்பிட்ற பாத்திரத்தையே தினமும் உட்காந்து விளக்க முடியல. இதுல வேற இந்த பழைய பாத்திரத்தை விளக்குவாவலாம், மேலே கொண்டு அடுக்குவாவலாம், அதுக்கப்புறம் இறக்குவாவலாம், மேலே கொண்டு அடுக்குவாவலாம், விளக்குவாவலாம். யாரால இதெல்லாம் செஞ்சு காப்பாற்ற முடியுதே? ஏஹ, இந்த ஒரு வருஷம் விளக்கி கொடுப்பேன். அடுத்த வருஷமா இனி விளக்க சொன்னாவ நேரே ஆற்று கள்ளிட்டு போயிடணும். அவளத்தையும் தண்ணியில் தூக்கி எரிஞ்சிட்டு ஏதாவது கரை ஒதுங்கிச்சுன்னா ஒன்று ரெண்டு கையில தூக்கிட்டு வரணும். மிச்சத்தை அந்த போவானி விட்டுறணும். அதோட நம்ம வேலையாவது குறையும்.
பப்பா பப்பா, மாசம் மாசம் ஒட்டரை அடிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். எப்படி தான் ஒட்டரை பிடிக்குதோ? நம்மளுக்கு வேலை வைக்கிறதுக்காகவே இப்படி நடக்கு. அது வந்து கிளவி, அது ஒரு நாள் இந்த வேலை செய்ய மாட்டேங்கி. நான் தான் செஞ்சு தொலைக்க வேண்டியிருக்கு. இந்த வீட்டுக்குள்ள எப்படி தூசி வருது? எப்படி இவ்வளோ ஒட்டரை பிடிக்குது? பேசாம இந்த வீட்டுக்கு ஒரு கவர் வாங்கி மாட்டணும். அப்பதான் இந்த மாதிரி ஒட்டரை பிடிக்காது. நம்மளால செஞ்சு முடிவில்ல. ஹோட்டலே வேலை இருக்கு, இங்கேயே பார்க்க வேண்டியிருக்கு.
விளையாட்டு போட்டி ஆரம்பிக்க உள்ளது. அனைவரும் மைதானத்திற்கு வரவும். முதலில் ஆண்களுக்கான உரி அடிக்கும் போட்டி. அடுத்த போட்டி பெண்களுக்கு கோலம் போட்டி. உடனடியாக அனைவரும் மைதானத்திற்கு வரவும்.
ஐயோ, என்னது அதுக்குள்ள போட்டி ஆரம்பிச்சிட்டவே? இவ்வளத்தையும் நான் எப்படி விளக்கிட்டு போட்டிக்கு போவேன்? ஐயோ, முடியாது முடியாது. இந்த பாத்திரத்தை என்ன செய்ய அத்தை யாசுவாவில? ம், இதுக்கு மேல இங்க உட்காந்து விளக்கிட்டு இருந்தோம் கேம்ல ஒன்னுலையும் கலந்துக்கிட முடியாது. அடுத்த போட்டி பெண்களுக்கு இங்க நம்ம போயே ஆகணும். இது அவ்வளத்தையும் அள்ளி கொண்டு குளத்துல எரிஞ்சிருவான். அடுத்த வருஷம் வரைக்கும் எதுக்கு காத்துக்கிட்டு கிடக்கணும்?
ஐயோ, விளையாட்டு போட்டி ஆரம்பிக்க போறாங்களாம். அடுத்து நம்மளுக்கு தான். இதுக்கு மேல இங்கிருந்து வேலையெல்லாம் பார்க்க முடியாது. நம்ம பாட்டுக்கு இங்கிருந்து போயிட வேண்டியதுதான்.
என்னது இது? பாத்திரத்தையும் காணோம், இந்த குமரியும் காணோம், எந்த அளவு போனா? அவ்வளவு பாத்திரத்தையும் அதுக்குள்ளேயேவா விளக்கிட்டா? என்னவா இருக்கும், ஒண்ணும் புரியவில்லையே. ஆமா, அந்த குமரி எங்க?